வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். தலைவர் மறுபடியும் தமிழகம் வராருங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி திருவண்ணாமலை, சிதம்பரம் ஆகிய பகுதிகளுக்கு பி எம் modi அவர்கள் பயணம் மேற்கொள்கிறார். எப்போதுமே மனதின் குரல் அப்படிங்கிற நிகழ்ச்சி ஒவ்வொரு மாசமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வந்து டெலிகாஸ்ட் ஆகும். ஆனால் முன்கூட்டியே அதற்கான ஷூட்டிங் வந்து முடிஞ்சிடும். அது சண்டே டெலிகாஸ்ட் ஆகும்ல. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் மனதின் குரல் நிகழ்ச்சிக்கான அந்த ரெக்கார்டிங் வந்து நடக்க இருக்கு. அந்த ரெக்கார்டிங்ல பி எம் modi அவர்கள் பேச இருக்கிறார் அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது முதல் டாபிக். எப்போதுமே பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் தமிழகம் வராரு அப்படின்னா முதல்வராக பிஎம் நேரடியாக போய் welcome பண்றது புரோட்டோகால். ஆனால் சமீப காலமாக பிரதமர் தமிழகம் வரும்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக போறதில்ல. அதுக்கு சில காரணங்கள் திமுக கிட்ட ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்கு. போன வாட்டிக்கு போன வாட்டி வரும்போது அவர் ஊட்டிக்கு போயிட்டாரு. போன வாட்டி பார்த்தீங்கன்னா அப்போலோல ஹாஸ்பிட்டலில் முடியாமல் அட்மிட் ஆயிட்டாரு அப்படின்னு திமுகவினர் ஏதாவது ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியாவது பி எம் modi அவர்களை நேரடியாக போய் முதல்வர் welcome பண்றாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் பல அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சியான சில கொடூரமான இன்சிடென்ட்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கத்து பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு வேப்பம்பாளையத்தில் ஒன்றரை ஏக்கர் நிலம் மற்றும் வீட்டில் பங்கு கேட்டு தாய் ருக்குமணியை மதுபோதையில் சித்திரவதை செய்து கொன்ற மகன் ரவிக்குமார் கைது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸை பார்க்க முடியுது. அந்த தாய் ருக்குமணியுடைய உடலை பிரேத பரிசோதனை பார்க்கும்போது அறுபது இடங்கள்ல காயம் இருக்கான். தாயுடைய அறுபது காயங்கள் இருந்ததாக பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்டு சொல்லுது. அது மட்டும் இல்லாம அந்த கொன்ன மகன் இருக்கான்ல, அவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இதே சொத்து பிரச்சனையில தந்தையை கொன்று கைதானவனா ஜாமீன்ல வெளியே வந்து தாயையும் கொலை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதுல ரெண்டு விஷயங்களை நம்ம வந்து எடுத்துக்கணும். ஒண்ணு என்ன அப்படின்னா, மதுபோதையில் தாய் ருக்குமணியை அப்படிங்கிற வார்த்தையை நீங்க வந்து கவனமா கவனிங்க. நடக்கக்கூடிய பிரச்சனைகள், கொடூரமான சம்பவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மதுபோதையில இருந்து தான் நடக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து படிக்கிறோம். எதுக்காக இந்த மதுபோதை அப்படிங்கிறத நம்ம இன்னும் வச்சிருக்கோம்? மதுபான கடைகளை ஏன் கவர்மெண்ட் மூடுறது இல்ல? கவர்மெண்ட் மதுபான கடைகளை ஆல்மோஸ்ட் மூடிட்டாங்க அப்படின்னாலே இது மாதிரியான செய்திகளை நம்ம படிக்கிறது மிகப்பெரிய அளவில் குறைஞ்சிரும். முதல்ல கவர்மெண்ட் அதை நோக்கி டிராவல் பண்ணணும் அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய கருத்து. ரெண்டாவது, அப்பாவை கொன்னுட்டு சிறைக்கு போய் ஜாமீன்ல வந்து தாயை கொலை பண்ணியிருக்கான். இவனுக்கெல்லாம் யாரு ஜாமீன் கொடுத்தது? எதுக்காக ஜாமீன் கொடுக்கணும்? இவ்வளவு கொடூரமான விஷயத்தை பண்ணவனுக்கு ஜாமீன் எப்படி வந்து கொடுக்கப்பட்டுச்சு? அப்போ ஜாமீன் கொடுக்கறதுல, ஜாமீன் கிடைக்கிறதுலயும் சில ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கணும். இந்த ஒரு ஒருத்தன் சொல்லுவான்ல, ஏறுனா ரயிலு இறங்குனா பெயிலு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் சொல்லுவான். அது மாதிரி ஈஸியாக கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு ஜாமீன்ல ஈஸியாக வெளியே வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் நிலவிக்கு இருக்கு. அதுக்கு முதல்ல ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். இது மாதிரி கொடூர குற்றங்கள் செய்பவர்களுக்கு ஜாமீன் கிடைக்கவே கூடாது, ஜாமீன் வழங்கவே கூடாது அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கருத்து. இது ஒண்ணு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கவின்குமாருடைய ஆணவ கொலை நெல்லையில் நடந்திருக்கு. அது ஒரு பக்கம் பார்க்குறோம். இது எல்லாத்தையும் தாண்டி சென்னையில் அண்ணா நகர் ரீஜன்ல ரெண்டு பேர் ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணியிருக்கானுங்க. அதுல ஒரு குரூப் என்ன பண்ணிருக்கு, இன்னொரு குரூப்பை போட்டு அடிச்சிருக்கு. அதுல எப்படி என் ஃப்ரெண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் நியாயம் கேட்கறதுக்காக போயிருக்கான். அதுல விரோதம் ஏற்பட்டு காரில் ஏற்றி கொலை நடந்திருக்கு. எங்க? சென்னை அண்ணா நகர் ரீஜியனில் வந்து இந்த கொடூர கொலை நடந்திருக்கு. நிதின் சாய் அப்படிங்கிற ஒரு இளைஞர் தான் கொல்லப்பட்டிருக்காரு. சந்துரு அப்படிங்கிறவன் தான் குற்றவாளி, கைது செய்யப்பட்டிருக்கான். இந்த சந்துருவுடைய தாத்தா பார்த்தீங்கன்னா திமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை பார்க்குறோம். ஸோ இது வந்து பொலிட்டிக்கலாக இது ஒரு பெரிய டிபேட்டை வந்து உருவாக்கியிருக்கு. ஆனால் சந்துரு அப்படிங்கிறவன் கைது செய்யப்பட்டிருக்கான். இது ரெண்டாவது டாபிக். அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இது கடந்த இருபத்தி நாலாம் தேதி நடந்த இன்சிடென்ட். வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இளம்பெண்ணை தாக்கி அந்த இளம்பெண் அணிந்திருந்த எட்டு சவர நகையை வந்து திருடிட்டு போயிருக்கானுங்க. அதில் தாக்கப்பட்டதில் அந்த இளம்பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது கடந்த இருபத்தி நாலாம் தேதி நடந்திருக்கு. இன்சிடென்ட் நடந்து ஐந்து நாட்களை வந்து தாண்டிருச்சு, இன்னும் குற்றவாளி கைது செய்யப்படலையே அப்படின்னு அந்த இறந்து போன அந்த இளம்பெண்ணுடைய சகோதரர் கதறி அழுகக்கூடிய வீடியோ வந்து பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது ஒரு பக்கத்து. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பட்ட பகல்ல அரசு பேருந்துல ரெண்டு பேரு ஆயுதங்களை வச்சு சண்டை போட்டுக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய லா அண்ட் ஆர்டருடைய நிலைமை இதுதான். நாலு வருஷம் திமுக ஆட்சி செய்து தமிழகத்தை முப்பது வருடங்கள் த்ரீ டெக்கேட்ஸ் பின்னோக்கி கொண்டு போயிருச்சு திமுக அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காரு. அண்ணாமலை அந்த வீடியோவையும் ஷேர் பண்ணியிருக்காரு. காலையில தூங்கி எந்திரிச்சா எவ்வளவு கொடூரமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்க முடியுது, படிக்க முடியுது. இந்த நிலைமை மாறணும். இந்த நிலைமை மாறணும்னா மிக முக்கியமான விஷயம் மதுக்கடைகளை கவர்மெண்ட் மூடணும் அப்படின்னு பொதுமக்கள் கருத்தை தெரிவிக்கிறாங்க. ஏன்னா நடக்கக்கூடிய கிரைம்ஸ்ல முக்காவாசி கிரைம்ஸ் மது போதையில இருந்து நடக்கிறது தான். அது ஆக்சிடென்டா இருந்ததுலேருந்து ஆரம்பிச்சு கொலையிலிருந்து எல்லாமே அதிகப்படியான போதை எடுத்து அதுல நிதானம் இல்லாமல் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதனால மதுக்கடைகளை கவர்மெண்ட் படிப்படியாக மூடணும் அப்படிங்கிறது மக்களுடைய கோரிக்கையாக இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.